என்னுடைய மிகப்பெரிய சொத்தான நேர்மையை சிதைக்க பாஜக விரும்புகிறது என்று டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் குற்றம் சாட்டியிருக்கிறார். அமலாக்கத்துறை அனுப்பிய சம்மன் சட்டவிரோதமானது என்று டெல்லி முதலமைச்சரும் ஆம் ஆத்மி கட்சி தலைவருமான அரவிந்த் கெஜ்ரிவால் குற்றம் சாட்டியிருக்கிறார். புதிய மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் ஊழல் எதுவும் நடக்கவில்லை என்றும் டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் குறிப்பிட்டிருக்கிறார். நாடாளுமன்ற தேர்தல் பரப்புரையை தடுக்கவே பாஜக முயற்சி செய்கிறது என்னும் தன்னை கைது செய்ய அமலாக்கத்துறை முயற்சி செய்கிறது என்றும் கெஜ்ரிவால் குற்றம் சாட்டியிருக்கிறார். டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் காணொலி வாயிலாக பேசி இவ்வாறு பாஜக மீது குற்றம் சுமத்தி இருக்கிறார். என்னுடைய மிகப்பெரிய சொத்தான நேர்மையை சிதைக்க பாஜக விரும்புகிறது என்று டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் குற்றம் சாட்டியிருக்கிறார். இது தொடர்பான வீடியோவை அவர் வெளியிட்டிருக்கிறார்.
कि उनका नोटिस गैरकानूनी है। क्या मुझे एक गैरकानूनी समन का पालन करना चाहिए? अगर कानूनी रूप से सही समन आएगा तो मैं पूरा सहयोग करूंगा। बीजेपी का मकसद जांच करना तो है ही नहीं, इनका मकसद तो लोकसभा चुनाव में मुझे प्रचार करने से रोकना है। ठीक लोकसभा चुनाव के पहले इन्होंने मुझे समन भेजा है। क्यों? इस जांच को चलते दो साल हो गए, अभी ठीक लोकसभा चुनाव के पहले मुझे क्यों बुलाया जा रहा है? पहले क्यों नहीं बुलाया? सीबीआई ने मेरे को आठ महीने पहले बुलाया था, मैं सीबीआई में गया था, उनके सारे जवाब भी दिए थे। लेकिन अब ये लोग ठीक लोकसभा चुनाव के दो महीने पहले मुझे बुला रहे हैं। तो बीजेपी का मकसद कोई पूछताछ करना थोड़ी है, इनका मकसद है पूछताछ के बहाने केजरीवाल को बुला लो और उसे गिरफ्तार कर लो ताकि मैं लोकसभा चुनाव में प्रचार ना कर पाऊं। आज बीजेपी भ्रष्टाचारियों को नहीं पकड़ रही, बल्कि खुलेआम ईडी और सीबीआई का इस्तेमाल करके दूसरी पार्टियों के नेताओं को तोड़ के बीजेपी में शामिल करवाने का काम किया जा रहा है। एक नहीं, दो नहीं, कितने उदाहरण हैं जहां किसी पार्टी के नेता के खिलाफ ईडीआई सीबीआई के मामले चल रहे थे या उन पर गंभीर आरोप लगे हुए थे, जैसे ही वो नेता बीजेपी में शामिल हुए उनके सारे पुराने मामले बंद कर दिए गए या ठंडे बस्ते में डाल दिए गए।
விரிவான விவரங்களை வழங்குவதற்காக டெல்லியிலிருந்து இணைகிறார் நமது செய்தியாளர் டார்வின் ஜியோ. டார்வின், தனக்கு அனுப்பப்பட்ட சம்மன் சட்ட விரோதமானது என்பது உள்ளிட்ட விவரங்களை கூறி, அது மட்டுமல்லாமல் பாஜக மீதும் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறாரே அரவிந்த் கெஜ்ரிவால், அந்த வீடியோவில் அவர் குறிப்பிட்டிருப்பது குறித்தும் இந்த சம்பவம் குறித்தும் முழுமையான விவரங்களை பின்னணியை பதிவு பண்ணுங்க.
மோகன், டெல்லியில் மதுபான கொள்கை வழக்கில் மதுபான கொள்கை விவகாரத்தில் ஊழல் நடந்ததாக ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருந்த நிலையில் இது தொடர்பாக ஆம் ஆத்மியுடைய தலைவரும் டெல்லி முதல்வருமான அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அமலாக்கத்துறையினர் ஒரு சம்மன் அனுப்பியிருந்தார்கள். குறிப்பாக பார்த்தோம் என்றால் இந்த வழக்கு தொடர்பாக, இந்த விவகாரம் தொடர்பாக நேரில் ஆஜராகி விளக்கம் அளிக்க வேண்டும் என்று முதல் முறை சம்மன் அனுப்பப்பட்ட போது அதற்கு அதற்கு பதிலா பதில் கடிதமாக அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு கடிதத்தை அனுப்பியிருந்தார். அது தன்னால் ஆஜராக இயலாது, மேலும் இது எதன் அடிப்படையில் இந்த விவகாரத்தில் தன் மீதான இந்த குற்றச்சாட்டு என்பது வைக்கப்பட்டிருக்கிறது உள்ளிட்டவற்றை ஒரு விவரங்களாக எழுதியிருந்தார். அதனைத் தொடர்ந்து மீண்டும் இரண்டு முறை அமலாக்கத்துறையினர் சம்மன் அனுப்பியும் இந்த விவகாரம் தொடர்பாக விசாரணைக்கு நேரில் ஆஜராகாமல் அரவிந்த் கெஜ்ரிவால் தவிர்த்து வந்திருந்தார். குறிப்பாக அவர் பல்வேறு காரணிகளை தெரிவித்திருந்தார். குறிப்பாக நாடாளுமன்ற தேர்தல், அதே போன்று டெல்லியில் ராஜ்யசபாவுக்கான மூன்று பேர் மூன்று இடங்கள் காலியாகின்றன, அது தொடர்பான விவகாரம் உள்ளிட்டவற்றை கூறி தன்னால் ஆஜராக முடியாது என்று தெரிவித்திருந்தார். இதனை அடுத்துதான் இந்த விவகாரம் தற்போது ஒரு பூதாகரமான நிலையாகி இருக்கிறது. குறிப்பாக அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்படலாம் என்ற ஒரு தகவலை அக்கட்சியினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய அதிஷி தன்னுடைய சுட்டுரையில் அவர் வெளியிட்டிருந்தார். இதனையடுத்து அந்த அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய அதிகாரப்பூர்வ இல்லத்திற்கு போலீசார் பாதுகாப்பு என்பது அதிகரிக்கப்பட்டிருந்தது. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சாலைகளிலும் பல்வேறு கட்டுப்பாடுகள் என்பது விதிக்கப்பட்டிருந்தது. இதனை அடுத்துதான் இந்த விவகாரம் தொடர்பாக தற்போது சற்று நேரத்திற்கு முன்பாக டெல்லி முதல்வரான அரவிந்த் கெஜ்ரிவால் செய்தியாளர்களிடம் சந்தித்து ஒரு விளக்கத்தை அளித்திருக்கிறார். அதில் அவர் பல்வேறு குற்றச்சாட்டுகளை நேரடியாக பாஜக மீது வைத்திருக்கிறார். அதில் அவர்கள் கூறியிருப்பது, சிபிஐ மற்றும் அமலாக்கத்துறையின் மூலமாக பாஜக தன்னை மிரட்டுவதாகவும் தன்னை கைது செய்ய வேண்டும் என்று அவர்கள் விரும்புவதாகவும் ஒரு குற்றச்சாட்டை எழுப்பியிருந்தார். ஏற்கனவே மணிஷ் சிசோடியா, சத்யேந்தர் ஜெயின், சஞ்சய் சிங் ஆகியோர் பாஜகவை எதிர்த்தார்கள், அதனால் தான் அவர்கள் தற்போது சிறையில் இருக்கிறார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டை வைத்திருந்தார். யார் யாரெல்லாம் பாஜகவை எதிர்க்கிறார்களோ அவர்களை எல்லாம் கைது செய்ய வேண்டும் என்ற ஒரு நடவடிக்கை தான் பாஜகவிற்கு ஆன ஒரு கொள்கையாக இருக்கிறது என்ற ஒரு மிகப்பெரும் குற்றச்சாட்டை அவர் தெரிவித்திருந்தார். மேலும் பாஜகவில் சேராதவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்றும் தாங்கள் எந்த ஒரு தவறும் செய்யவில்லை, அதனால் பாஜகவுக்கு நாங்கள் பயப்படவில்லை என்ற ஒரு விஷயத்தை அவர் அந்த பத்திரிகையாளர் சந்திக்கும் போது தெரிவித்திருந்தார். மேலும் ஊழல் செய்த தலைவர்கள் மற்றும் பிற தலைவர்கள் பாஜகவில் இருந்தால் அவர்கள் மீது எவ்வகையான ஒரு குற்றச்சாட்டு இருந்தாலும் அவர்கள் எந்த ஒரு விசாரணை வளையத்திற்குள்ளும் வரமாட்டார்கள் என்ற ஒரு விஷயத்தையும் அரவிந்த் கெஜ்ரிவால் பதிவு செய்திருக்கிறார். தன்னை பொறுத்தவரைக்கும் நாட்டிற்காக ஒப்புக் கொடுத்திருப்பேன் என்றும் எனது ஒவ்வொரு மூச்சும் நாட்டிற்காகத்தான் இருக்கிறது, எனவே எனது இந்த சண்டை, அதாவது கொள்கை ரீதியான இந்த விவகார சண்டை என்பது எப்போதும் ஓயாது என்பதை அவர் தற்போது தெரிவித்திருக்கிறார். தனது மிகப்பெரிய சொத்து என்பது நேர்மைதான் என்று அமலாக்கத்துறையினர் தற்போது வரை எந்த ஒரு ஒரு ஆதாரமோ அல்லது எவ்வ எந்த வகை பணமுமோ தன்னிடமிருந்து எடுக்கவில்லை. இது தொடர்பாக அவர்கள் எந்த ஒரு ஆதாரமும் கொடுக்காத நிலையில் தான் எதற்கு ஆஜராக என்று அவர் ஒரு கேள்வி எழுப்பியதோடு வெறுமனே இவர்கள் கூச்சலிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டையும் அவர்கள் வைத்திருந்திருக்கிறார். மேலும் எதிர்கட்சி தலைவர்களை குறிவைத்து மட்டுமே இந்த இந்த நடவடிக்கை என்பது அமலாக்கத்துறை மற்றும் சிபிஐயால் நடத்தப்படுகிறது என்ற விஷயத்தையும் அவர் தன்னுடைய இந்த சிறிய ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பின் மூலமாக தன்னுடைய அதிருப்தியும் குற்றச்சாட்டையும் வெளிப்படுத்தியிருக்கிறார். மோகன்.
விவரங்களுக்கு நன்றி டார்வின் சியோ.